Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு ஆனியன் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனியன் பக்கோடா மாதிரியே டேஸ்ட் இருக்கும். ஆனால் இது வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ணுறோம். நம்ம பார்த்திங்கன்னா வந்து வீட்டில் வந்து வேறு ஸ்நாக்ஸ் எதுவும் பண்ணுறதுக்கு இல்லை. உருளைக்கிழங்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதை வச்சு என்ன ஸ்நாக்ஸ் பண்ணுறதுன்னு யோசிப்போம். அதனால இன்றைக்கி உருளைக்கிழங்கு பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க. அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃபஸ்ட்டு மேலே இருக்க தோலை வந்து நல்லா கழுவிட்டு வந்துக்கலாம், மண் இல்லாமல். இப்போது உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன், மண் இல்லாமல். இப்போ மாதிரி இந்த சீவுறது இருக்குல்ல, அதை நல்லா சீவி எடுத்துக்கலாம் உருளைக்கிழங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி சீவிட்டு இந்த மாதிரி ஒரு தண்ணியில் பவுலில் தண்ணி எடுத்துருக்கு, அதில் சேர்த்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா வந்து உருளைக்கிழங்கு கருத்து போயிடும். அதனால் இந்த மாதிரி தண்ணி வச்ச பவுலில் ஒரு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு சீவி வச்சாச்சு. அதுக்குள்ளே வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் காய வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம மித்ததெல்லாம் பிசைஞ்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சிடலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காயத்துக்குள்ளே நம்ம மித்ததெல்லாம் பிசைஞ்சு எடுத்து வந்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம உருளைக்கிழங்கு வந்து சீவி தண்ணியில் போட்டு வச்சிருந்தோம்ல, அது தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்படி பிழிஞ்சிட்டு அந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்படி தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. நல்லா பிழிஞ்சிருங்க, சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. உங்களால் எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுத்து பிழிய முடியுமோ பிழிஞ்சிருங்க. பாருங்கள், இப்படி போட்டால் உதிரி உதிரியாக வருது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா சீவி சேர்த்துப்போம். இதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன், ஒரு கைப்பிடி அளவு. இப்போது இதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போது அடுத்து இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து அரை ஸ்பூனுக்கு வந்து ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் தான் சேர்க்குறேன், பசங்க சாப்பிடுவாங்கன்னு. இதில் வந்து நீங்கள் பச்சை மிளகா கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த நம்ம பக்கோடா போடும்போது குழந்தைங்களுக்கு தெரியாது, சாப்பிட்டுட்டா காரமாக இருக்குங்கிறதுனால நான் பச்சை மிளகா சேர்க்கல. நீங்கள் பச்சை மிளகா கூட பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயே வந்து கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்து நான் கரம் மசாலா வந்து ஸ்பூனில் சேர்க்கல, பேக்கெட்டில் சேர்க்குறேன். நான் கரெக்டாக சேர்த்துடுறேன். நீங்கள் வந்து அளவுக்கு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது அடுத்து இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மீடியம் சைஸ் அளவு ஸ்பூன் எடுத்து அதில் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
இப்போ அதே ஸ்பூன் அளவுக்கு ஒரு அதே மாதிரி 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு, சாரி கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ பக்கோடாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். பாருங்கள், உங்களுக்கு வந்து லைட்டாக தண்ணியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து அதுலேயே கொஞ்சோண்டு அரிசி மாவு கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். தண்ணியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வந்து எனக்கு கரெக்டாக தான் இருக்குது பதம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம பிசைகிற நேரத்தில் வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எல்லாம் போட்டாச்சு. போட்டோன்னே கிண்டி விட வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இப்படி திருப்பி விடுங்க. ஏன் சொல்கிறேன்னா உதிர்ந்துடும், அதனால சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு செட்டு போட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து அது பக்கோடா மாதிரி போடணும்னு இல்லை, இந்த மாதிரி வடை மாதிரி கூட தட்டி போடலாம். வடை மாதிரி தட்டி போட்டாலும் சூப்பராக வரும். நீங்கள் வந்து இந்த 2 மெத்தட்லேயும் பண்ணலாம். பக்கோடாவும் போடலாம், இல்லை இந்த மாதிரி வடையாகவும் போடலாம். இப்படி ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுடலாம் வெந்ததுக்கப்புறம். பாருங்க, வடை மாதிரி போடுறதுக்கும் சூப்பராக வரும், பக்கோடா மாதிரி போடுறதுக்கும் சூப்பராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம Potato Pakoda மாதிரி வடையும் சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இப்போ எடுத்துடலாம் வடையை. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு பக்கோடா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பக்கோடாவும் போட்டிருக்கேன், வடையாகவும் போட்டிருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். பாருங்கள், நான் அமுக்கி காட்டுறேன், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு சவுண்ட் வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. கண்டிப்பாக இதை எல்லார் வீட்லேயும் உருளைக்கிழங்கு இருக்கும், இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம், இல்லாட்டி பார்த்திங்கன்னா வந்து லஞ்சுக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.